தமிழக அமைச்சரவை மாற்றம். செந்தில் பாலாஜி, பொன்முடி ரெண்டு பேரும் அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்பட வாய்ப்புன்னு சொல்றாங்க. அப்ப அவங்களுக்கு பதிலா யார் உள்ள வருவாங்க, அவங்க கையில இருந்த துறைகள் யாருக்கு போக போகுது அப்படிங்கிற விஷயம்லாம் இப்ப பெரிய அளவுக்கு பேசப்படுது இல்லையா? திமுக வட்டாரங்கள்ல விசாரிக்கும் போது ஒரு சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. இந்த அடிப்படையில அமைச்சரவை மாற்றம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த வகையில பார்க்கும்போது முதல்ல செந்தில் பாலாஜி வகிக்கக்கூடிய மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை, மின்சாரத்துறை, இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான துறைகள். இந்த இரண்டு துறைகளை கடந்த முறை செந்தில் பாலாஜி வசம் இருந்து முத்துசாமி கையில கொடுத்து வச்சிருந்தாங்க. அவரும் கொங்கு மண்டலத்தை சேர்ந்த ஒரு அமைச்சர், அவர் வசம் சீனியர் மினிஸ்டருங்கிறதுனால ரெண்டு டிபார்ட்மெண்ட்டையுமே அவர் பார்த்தார். ஆனால் இந்த முறை அந்த இரண்டு இலாக்காக்களும் வெவ்வேறு அமைச்சர்களிடம் ஒப்படைக்க வாய்ப்பு இருப்பதா சொல்றாங்க. முதல்ல மின்சாரத்துறை. மின்சாரத்துறையினுடைய முக்கியத்துவம் எந்த அளவுக்கு அப்படிங்கிறது 2011 காலகட்டத்துல அரசியலை கூர்ந்து கவனிச்ச எல்லாருக்குமே தெரியும். திமுக ஆட்சியை இழப்பதற்கே தொடர் மின்வெட்டுகள் ஒரு காரணமா இருந்தது. அந்த அளவுக்கு மின்சாரத்துறை அப்படிங்கிறது அரசினுடைய பர்ஃபார்மன்ஸை மக்கள் மதிப்பிடுவதற்கு அதை ஒரு முக்கியமான துறையா பாக்குறாங்க. சோ செந்தில் பாலாஜி கையில இருந்து அந்த துறை அப்ப யார்கிட்ட கொடுக்க போறாரு அப்படின்னா அந்த இடத்துலதான் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறாரு முதலமைச்சர் stalin. எஸ், மதுரையை சேர்ந்த PTR, தமிழ்நாட்டு அமைச்சராக இருந்தாலும் இந்திய அளவில் எல்லோரையும் திரும்பி பார்க்க வைத்த PTR வசம் இந்த முறை மின்துறை ஒப்படைக்கப்பட வாய்ப்பு இருப்பதா சொல்றாங்க. அதற்கு காரணம், ஏற்கனவே இந்த ஆட்சி அமைந்த போது நிதித்துறை அமைச்சராக இருந்த PTR, அதுக்கப்புறம் ஒரு சர்ச்சை வந்தது. அந்த சர்ச்சைக்கு பிறகு அவர் வசம் ஐடி துறை ஒப்படைக்கப்பட்டது. சமீபத்தில் நம்ம பார்த்திருப்போம், சட்டப்பேரவையில அவர் பேசிய விஷயங்களும் மீண்டும் விவாத பொருளாச்சு. ஆனா அதை எந்த வகையிலையும் PTRஐ குறைத்து மதிப்பிடுவதற்கோ அவரை விமர்சிப்பதற்கோ முதலமைச்சர் மு க stalin பயன்படுத்தல. மாறாக அந்த விஷயம் நடந்த ஓரிரு நாட்கள்லயே PTR நடத்திய ஒரு புத்தக வெளியீட்டு விழால கலந்துக்கும் போது ஒரு பாசிட்டிவான சிக்னலை அப்பவே வெளிப்படுத்திட்டார். PTR பாராட்டுவது மட்டும் இல்லாம என்னுடைய சொல்லை தட்டாதவர் PTR அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்ன ஒரு சில அறிவுரைகளையும் PTR சிரித்த முகத்தோட ஏற்றுக்கொண்டார். அன்னையிலிருந்து திமுக காரங்க சொல்ல ஆரம்பிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, PTR மேல முதலமைச்சருக்கு ஒரு அன்பும் மரியாதையும் இருக்கிறது, அதனால இந்த முறை அமைச்சரவை மாற்றப்படும் போது அவருக்கு உரிய மரியாதை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில பார்க்கும்போது மின்சாரத்துறை அவர் கைக்கு போகுது அப்படிங்கிறது ஏறத்தாழ உறுதியா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததாக மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை, இதுவும் செந்தில் பாலாஜி கைவசம் இருக்கக்கூடிய ஒரு துறை. நிறைய சர்ச்சைக்குரிய விஷயங்கள் இந்த துறையில நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். செந்தில் பாலாஜி கையில அந்த பொறுப்பு இருந்த போதும் சரி, முத்துசாமி கையில இருந்த போதும் சரி, இப்ப மறுபடியும் செந்தில் பாலாஜி கைக்கு அது வந்த அப்புறமும் துறை சார்ந்து சரி, ஊழல் குற்றச்சாட்டுகள்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து வரக்கூடிய இந்த துறையில அடுத்து யார் கையில இதை கொடுத்தா கரெக்டா இருக்கும்? அடுத்த ஒரு வருஷம்ன்றது ரொம்ப குருஷியலான ஒரு காலகட்டம், தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்னாடியான ஒரு பீரியட் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு தவறும் வந்துவிடக்கூடாது, ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்றதுனால இதை யார்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு முதலமைச்சர் மிக தீவிரமா ஆலோசிக்கிறதா சொல்றாங்க. ரெண்டு பேருடைய பெயர்கள் சொல்றாங்க. ஒன்னு ஏற்கனவே இருந்த முத்துசாமி, அவர் மூத்த அமைச்சர், மூத்த அரசியல்வாதிங்கிற அடிப்படையில அவர்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா பொறுப்பா அவர் பார்த்துப்பாரு, எந்த சிக்கலும் வராதுன்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. முத்துசாமியிடம் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையை ஒப்படைக்கிறதுக்கான ஒரு ஆலோசனை நடந்தாலும் அவர் கொஞ்ச நாள் செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தப்ப மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையை பார்த்துட்டு இருந்தப்ப கொடுத்த பேட்டிகள் சர்ச்சையாச்சு. அதனால மறுபடியும் அவர் கையில கொடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுகிறது. அப்ப வேற யார் ஆப்ஷன் பார்க்கும்போது கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் செந்தில் பாலாஜி, அவர் வசம் இருந்த துறைகளை எடுத்துட்டு போய் வேற இடத்துக்கு கொடுக்கறதோ அது வந்து அரசியல் ரீதியா வேற மாதிரியும் போக வாய்ப்பு இருக்கு. அதனால அதே கொங்கு பகுதியை சேர்ந்த அமைச்சரான வெள்ளக்கோயில் சாமிநாதன், அவர் வந்து இப்ப செய்தித்துறை அமைச்சரா இருக்காரு, அவர் கையில கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு டாக்கும் இருக்கிறதா சொல்றாங்க. சோ இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் கையில மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை கொடுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததா பார்க்கும்போது பொன்முடி, அவர் இப்போது வனத்துறை அமைச்சரா இருக்காரு, விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்பட்டால் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த ஒருவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொடக்கத்துல ரெண்டு பேர் இந்த மாவட்டத்திலிருந்து அமைச்சரா இருந்தாங்க. ஒருவர் செஞ்சி மஸ்தான், இன்னொருத்தர் பொன்முடி. செஞ்சி மஸ்தான் கடந்த முறை பதவியை இழந்துட்டாரு, பொன்முடியும் பதவியை இழந்து மீண்டும் பெற்றிருக்கிறார். இப்போ பொன்முடி விடுவிக்கப்படுகிற பட்சத்தில் விழுப்புரம் மாவட்டத்துக்கான ரெப்ரசன்டேஷனா யார் இருக்கணும்? அது அரசியல் ரீதியா முக்கியத்துவமான ஒரு மாவட்டம். அதனால அங்க யாராவது ஒருத்தருக்கு கண்டிப்பா அமைச்சர் பதவி கொடுக்கணுங்கிற எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால யாரு அப்படின்ற ஒரு டிஸ்கஷனும் போயிட்டு இருக்கு. மூன்று பேருடைய பெயர்கள் சொல்லப்படுது. ஒரு சிலர் வந்து செஞ்சி மஸ்தான் பேரையும் சொல்றாங்க. ஆனா அதற்கான வாய்ப்பு குறைவாகத்தான் இருக்கும்னு சொல்றாங்க. ஏற்கனவே அவர் மீது சில குற்றச்சாட்டுகள் வந்ததன் அடிப்படையில தான் முதலமைச்சர் அவரை அமைச்சரவையிலிருந்து விடுவித்திருந்தார். அதனால அவருக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை, சான்ஸ் ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்றாங்க. இப்ப யார் யார் பேர்லாம் பரிசீலனையில் இருக்கிறதுன்னு பார்க்கும்போது ரிஷிவந்தியம் தொகுதியினுடைய எம்எல்ஏவா இருக்கிற வசந்தம் கார்த்திகேயன், அவர் ஒரு 2 டைம்ஸ் எம்எல்ஏ, தற்போது கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளராக இருக்கார் திமுகல. அவருடைய பெயர் இந்த லிஸ்ட்ல இருக்குன்னு சொல்றாங்க. அதற்கு அடுத்தபடியாக சங்கராபுரத்தை சேர்ந்த உதயசூரியன் எம்எல்ஏ, அவர் வந்து ஒரு சீனியர் மோஸ்ட் எம்எல்ஏ, ஏறத்தாழ ஒரு 4-5 முறை சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றியவர். அவருடைய பெயர் தான் சொல்ல போனா முன்னணியில இருக்கு. இவருக்கு அடுத்தபடியாக தான் வசந்தம் கார்த்திகேயன் பேரே இருக்குன்னு சொல்றாங்க. மூன்றாவதா ஒரு ஆப்ஷனும் இருக்கு, அது விழுப்புரத்தை சேர்ந்த லக்ஷ்மணன் எம்எல்ஏ அவர்கள். இந்த மூன்று பேருடைய பெயர்கள் பரிசீலனையில் இருக்கிறது. ஆனா ரேஸ்ல முந்துறது சங்கராபுரத்தை சேர்ந்த உதயசூரியன் சொல்றாங்க. சோ இந்த மூன்று பேர்ல யாராவது ஒருத்தர் விழுப்புரம் மாவட்டத்தில் இருந்து பொன்முடிக்கு பதிலாக அமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்துல பொன்முடி வசம் இருந்த வனத்துறை தான் இவங்களுக்கு கொடுக்கப்படுமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விதான். வனத்துறையை பொறுத்த வரைக்கும் வேற யாராவது ஒரு சீனியர் மினிஸ்டருக்கு ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. புதிதாக வரக்கூடியவர்களுக்கு லெஸ் இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடிய போர்ட்போலியோ, அதாவது அதாவது மூத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இலாக்காவாக இல்லாமல் வேற ஏதாவது ஒரு இலாக்கா வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. வனத்துறையை பொறுத்த வரைக்கும் மூத்த அமைச்சர் யாராவது ஒருத்தருக்கு அது வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. செந்தில் பாலாஜி அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்பட்டாலும் அவருக்கு மாற்றாக வேற யாராவது உள்ள கொண்டு வருவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. என்ன காரணம் அப்படின்னா, செந்தில் பாலாஜி ஒருவேளை உச்சநீதிமன்றத்தில் அவருடைய வழக்குகளை அவர் வந்து முடிச்சுட்டு ரூட் கிளியர் பண்ணிட்டு வராரு அப்படின்னா மறுபடியும் அவர் அமைச்சர், அவர் எப்போ வராரோ உடனடியாக அவர் அமைச்சராக்கப்படுவார் அப்படிங்கிறதுல திமுக தலைமை உறுதியாக இருக்கிறது. அதனால அவருக்கு மாற்றாக இன்னொருவரை அமைச்சராக நியமிப்பதில் திமுக தலைமை தயக்கம் காட்டுகிறது. அவர் வசம் இருக்கிற இலாக்காக்கள் வேறு சில அமைச்சர்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்படும். ஒருவேளை அவர் எல்லாத்தையும் லீகல் ஹர்டில்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு வராரு அப்படின்னா மறுபடியும் அவர் அமைச்சர் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. அதே நேரத்துல அமைச்சரவையிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டாலும் கட்சியில் ஒரு முக்கிய பொறுப்பில் அவர் நியமிக்கப்படவிருக்கிறார். கொங்கு மண்டலத்தை குறிவைத்து அந்த நியமனம் இருக்கும்னு சொல்றாங்க. அது எப்படிப்பட்ட நியமனமாக இருக்கிறதுன்னு நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இவை தவிர வேற என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, கூடுதலாக ஒரு பெண் அமைச்சரை அமைச்சரவைக்குள் கொண்டு வருவதற்கான திட்டம் இருக்குன்னு சொல்றாங்க. ஏற்கனவே 2 பேர் இருக்காங்க, கீதா ஜீவன் அவர்கள், கயல்விழி செல்வராஜ் அவர்கள். இவர்கள் இல்லாம இன்னொரு பெண் அமைச்சரை உள்ளே கொண்டு வருவதற்கான முயற்சி இருக்குன்னு சொல்றாங்க. அது எப்படி பண்ண போறாங்கன்றதுதான் இப்போ ஒரு கொஸ்டினா இருக்கு. பொன்முடிக்கு பதிலாக ஒரு பெண் அமைச்சர் வர போறாங்களா, இல்ல வேற யாராவது சரியா பர்ஃபார்ம் பண்ணாத அண்டர் பர்ஃபார்மன்ஸ்ல இருக்கக்கூடிய அமைச்சரை நீக்கிவிட்டு அவருக்கு பதிலாக பெண் அமைச்சரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. எதனால் பெண் அமைச்சர் அப்படின்னா, பொன்முடி பேசின விஷயம்ன்றது எதிர்கட்சிகளால பெண்களுக்கு எதிராக அவர் பேசியிருக்கிறார், திமுக வந்து இப்படி பேசின ஒருத்தரை துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து மட்டும்தான் நீக்கி இருக்கிறாங்கன்னு அவரை கண்டிச்சு நிறைய ஆர்ப்பாட்டங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம்னு ஏகப்பட்ட திட்டங்களை பெண்கள் நலன் சார்ந்து பெண் வாக்காளர்களை கவரக்கூடிய வகையில கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பொன்முடி விவகாரம் அப்படிங்கிறது அதுல ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கு. ஸோ இதெல்லாம் சரி பண்றதுக்கு நாங்க பெண்களுக்கு அமைச்சரவையில் முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த ஒரு மெசேஜா கொடுக்கறதுக்காக யாராவது ஒரு பெண் எம்எல்ஏவை அமைச்சராக்குவதற்கான முயற்சியும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது தமிழரசி அப்படிங்கிறவங்களுடைய பெயர் அந்த பட்டியலில் இருப்பதா சொல்றாங்க. ஸோ இவை தவிர மைனர் சேஞ்சஸ் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், பெரிய மாற்றங்கள் வேறு எதுவும் இருக்க வாய்ப்பில்லை. எலெக்ஷன் இயர் அப்படிங்கிறதுனால மாவட்டங்களுக்கான பிரதிநிதித்துவம், சமூக பிரதிநிதித்துவம், அதே நேரத்துல கட்சிக்கு உழைத்தவர்களுக்கான முக்கியத்துவம், இது எல்லாத்தையும் மனசுல வச்சுதான் முதலமைச்சர் மு.க. stalin அமைச்சரவை மாற்றத்தை நிகழ்த்தவிருக்கிறார்னு சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.